அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில் நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தொடுக்கப்பட்டிருந்த இரண்டு வழக்குகளின் விசாரணை நடைபெற்றிருக்கிறது. அந்த விசாரணையின் முடிவில் இரண்டு வழக்குகளிலும் நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. என்னென்ன வழக்குகள், அந்த வழக்குகளினுடைய பின்னணி என்ன, நீதிமன்றம் என்ன மாதிரியான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது என்பது பற்றி விரிவாக பேசலாம். இரண்டு முக்கியமான வழக்குகள். முதல் வழக்கு டிஐஜி வருண்குமார் அவர்கள் மீது அண்ணன் saattai துரைமுருகன் அவர்கள் கொடுத்திருந்த வழக்கு. தொடர்ந்து இந்த வருண்குமார் அவர்கள் என்ன செய்கிறார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வெளிப்படையாகவே ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரமுகர் போன்று குற்றச்சாட்டுகளை, அவதூறு பரப்புரைகளை, அவர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி அத்துமீறலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். ஏற்கனவே அண்ணன் saattai துரைமுருகன் அவருடைய அலைபேசி காவல்துறையால் கைப்பற்றப்பட்டு அந்த அலைபேசி இப்போது வரைக்கும் காவல்துறை வசம்தான் இருக்கிறது. அந்த அலைபேசியிலிருந்து தனிப்பட்ட உரையாடல்கள், தனிப்பட்ட செய்திகள் எல்லாம் ஒவ்வொன்றாக வெளியே வந்தது. யார் மூலமாக வெளியே வந்தது என்றால் திருச்சி சூர்யா மூலமாக வெளியே வருகிறது. அதை தொடர்ந்து இது வந்து திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்களால் வெளியே வருகிறது. அப்ப இது வந்து வருண்குமார் அவர்கள் தான் இதை செய்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகளை எல்லாம் நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே வைத்தது. அது மட்டுமல்லாமல் கமிஷனர் அவர்களிடத்துல நம்ம வந்து புகார் கொடுத்திருந்தோம், டிஜிபி அவர்களிடமும் புகார் கொடுத்திருந்தோம், இந்த வழக்கை விசாரித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் யாருமே நடவடிக்கை எடுக்காமல் இந்த புகாரை ஒரு பொருட்டாகவே அவர்கள் எடுக்காமல் அதை வந்து கிடப்பில் போட்டிருந்தாங்க. பொதுவாக இது போன்ற நிறைய புகார்களை நம்ம கொடுக்கிறது உண்டு. ஆனால் இவர்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள் என்று தெரிந்து நம்ம வந்து அதை கடந்து செல்வோம். ஆனால் இந்த முறை இதை கடந்து செல்லாமல் நீதிமன்றத்தை நம்ம வந்து நாடி இருந்தோம். நீதிமன்றத்தில் இந்த வழக்கை வந்து உடனடியாக இதை விசாரணைக்கு எடுத்து வர வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து நம்ம ஒரு மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறோம். அந்த மனுவினுடைய விசாரணை தான் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. அப்போ நீதிமன்றத்தில் வழக்கினுடைய விசாரணை வருகிற போது அரசு தரப்பில் வழக்கறிஞராக யார் ஆஜராகிறார் என்றால் அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர் ஆஜராகிறார். இப்போ அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் வந்து ஆஜராகக்கூடிய அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக இந்த வழக்கை திமுக அரசு பார்க்கிறது என்றால் அதிலே நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் என்னென்ன வாதங்களை வச்சாருன்னா, ஒரு வழக்கம் போல் தான், இது பொய் வழக்கு, இதெல்லாம் விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவங்க அரசியல் காரணங்களுக்காக இது போன்ற வழக்குகள் எல்லாம் பதிவு செய்வார்கள், விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ரீதியில் அரசு தரப்பு வழக்கறிஞர் தன்னுடைய வாதங்களை எல்லாம் வைத்திருக்கிறார். ஆனால் அவருடைய வாதங்கள் எதையுமே ஏற்றுக்கொள்ளாமல் அந்த வாதங்களை எல்லாம் நிராகரித்து விட்டு நீதியரசர் அவர்கள் என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த புகார் கொடுத்திருக்கிறாங்க, அந்த புகார் விசாரணைக்கு உகந்ததா இல்லையா என்பதை பார்த்து அதில் ஒரு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா? எந்த விதமான நடவடிக்கையும் இல்லாமல் அதை வந்து கண்டுகொள்ளாமல் அந்த புகாரை கிடப்பில் போடுறது எப்படி? அதை பாருங்க, அந்த புகாரை பார்த்து அது விசாரணைக்கு உகந்தது என்றால் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் நம்ம ரொம்ப முக்கியமாக குறிப்பிட வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, இந்த வழக்கை வந்து நம்ம எப்படி கொடுத்துருக்கிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு ஆர்கனைஸ் கிரைம் சிண்டிகேட் என்கிற அடிப்படையில் தான் கொடுத்துருக்கிறோம். அதாவது இது ஒரு தனிநபர் செய்தது மட்டும் இல்லை, இது ஒரு நெட்வொர்க்காக செய்கிறாங்க.
அலைபேசியிலிருந்து செய்தி வந்து ஒருத்தருக்கு போகுது, அவர் அதை இன்னொருத்தருக்கு கடத்துறார், அதை வந்து பல வலையொலிகளிலும் அவர்கள் போடுகிறார்கள். இது ஒரு நெட்வொர்க்காக தான் இயங்கிட்டு இருக்குது. அதாவது பலர் ஒன்று சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு குற்றம் இது என்கிற அடிப்படையில் தான் இந்த வழக்கை வந்து நம்ம வந்து புகாரை வந்து கொடுத்திருக்கிறோம். இப்போ டிஜிபி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவை டிஜிபி அவர்கள் மதிப்பாரா, மதித்து இதை விசாரணைக்கு எடுப்பார்களா இல்லையா என்பதை நம்ம வந்து இந்த ஒரு மாத காலத்துக்குள்ளாடி தெரிந்துவிடும். அப்படி அவர்கள் விசாரணைக்கு எடுக்கவில்லை, மறுபடியும் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தன்னுடைய சட்ட போராட்டத்தை இந்த வழக்கில் நடத்தியே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உண்மையிலே நீதியரசர் அவர்களுடைய இந்த உத்தரவு என்பது திமுக அரசுக்கு பெரிய ஒரு தலைகுனிவாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வருண்குமார் அவர்களுக்கும் பெரிய ஒரு நெருக்கடி இது வந்து ஏற்படுத்தும். அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, நம்ம வந்து ஆளும் கட்சி நம்மிடம் நமக்கு ஆதரவாக இருப்பார்கள், திமுக அரசு நமக்கு ஆதரவாக இருப்பார்கள், அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியையும் சீமான் அவர்களையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்று திமுக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ நாமும் அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பின்புலமாக அவர்கள் இருப்பார்கள் என்று, நமக்கு எதுவுமே நடக்காது, எந்த விதமான சிக்கலும் வராது என்றுதான் வருண்குமார் அவர்களும் துணிந்து நின்று இந்த வேலையை வந்து செஞ்சுட்டு வந்தார். இப்போ நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய அந்த உத்தரவு உண்மையிலே வருண்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கும். சரி, என்ன அடுத்தடுத்து இந்த வழக்கில் நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாவது வழக்கு என்னன்னா, 3 வலையொலிகள், திராவிட ஆதரவு வலையொலிகள் முழு நேரமாக அண்ணன் சீமான் அவர்களை ஆபாசமாக, கொச்சையாக, ரொம்ப மோசமாக, கீழ்த்தரமாக காணொலிகளை வெளியிடக்கூடிய 3 வலையொலிகள். arakalagam என்கிற வலையொலி, u2 brutus என்கிற வலையொலி, அதே வந்து tribes என்கிற வலையொலி. இந்த வலையொலிகள் இருக்கக்கூடிய காணொலிகளை எல்லாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவிற்கு ஆபாசங்கள் நிறைந்த ஒரு வலையொலியாக இருக்கும். எந்த விதமான உண்மை செய்தியும் இருக்காது. முழு நேரமாக வசைபாடக்கூடிய, ஆபாச சொற்களால் வசைபாடக்கூடிய ஒரு வலையொலியாகத்தான், தனி மனித தாக்குதலை செய்வதற்காகவே ஒரு வலையொலி என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு 3ஆம் தர 4ஆம் தர வலையொலியாகத்தான் இந்த வலையொலிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த வலையொலிகள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய பெண் நிர்வாகி ஒருவருடைய புகைப்படத்தை எல்லாம் போட்டு அவரை தவறான முறையில் சித்தரித்து சில காணொலிகளை எல்லாம் கூட வெளியிட்டார்கள். அந்த வலையொலிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே நம்ம வந்து புகார் கொடுத்திருந்தோம். அந்த புகாரை உடனடியாக விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று சொல்லி தான் நம்ம ஒரு மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த மனுவினுடைய விசாரணை தான் நேற்றைய தினம் வந்திருக்கிறது. அதிலே நீதியரசர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த 3 வலையொலிகளிலும் இருக்கக்கூடிய அந்த காணொலிகளை வந்து பார்த்து அதை ஆய்வு செய்து அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணினுடைய மாண்புக்கு ஏதாவது பாதிப்பு இந்த காணொலிகளால் வந்ததென்றால் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், வருகிற 3ஆம் தேதிக்குள்ளாடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவு என்பது இந்த 3 வலையொலிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் இந்த வழக்கை விசாரிக்க போவது மாநில அரசு கிடையாது. நாம் புகார் கொடுத்ததும் மாநில அரசிடம் இல்லை. ஒவ்வொரு முறையுமே நம்ம இது போன்ற புகார்களை கொடுக்கிற போது இங்கே மாநில அரசு தான் அதை விசாரிக்க வேண்டும். அந்த ரீதியில் தான் இங்கே வந்து புகார்கள் வந்து கொடுக்கப்பட்டு வரும். ஆனால் இந்த முறை நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ரொம்ப சிறப்பான ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அதாவது இந்த முறை புகார் எங்கே சென்றிருக்கிறது என்றால் மத்திய அரசின் கீழ் சென்றிருக்கிறது. Information technology intermediary guidelines and digital media ethics code and rules 2021 act, அந்த சட்டத்தின் கீழ் இந்த வலையொலிகள் செய்திருக்கக்கூடிய அந்த வேலை என்பது மிகப்பெரிய ஒரு தவறு, மிகப்பெரிய சட்டவிரோதமான செயல் என்பதை குறிப்பிட்டு நம்ம வந்து புகார் கொடுத்திருந்தோம். இதனுடைய முழு பொறுப்பும், அதாவது இதை விசாரிக்கக்கூடிய அதிகாரம், அதனுடைய அதாரிட்டி யாரிடம் இருக்கிறது என்றால் Union Ministry of Information and Broadcasting, அவங்க தான் இதை விசாரிக்க வேண்டும். இப்போ அந்த வழக்கினுடைய விசாரணை வருகிற போது நீதியரசர் அவர்கள் இவர்கள் மீது விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்கிற போது அங்கே அந்த மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் அங்கே இருந்தபோது அவர் அதற்கு எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காமல் தான் இருந்திருக்கிறார். அப்போ இந்த மூன்று வலையொலிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பது உறுதியாகி இருக்கிறது. உண்மையிலே இந்த இரண்டு வழக்குகளின் உத்தரவுகளும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதில் குறிப்பாக இந்த வலையொலிகள் விவகாரம் இருக்கு இல்லையா, ரொம்ப ஆபாசமாக கொச்சையா என்ன வேணாலும் எழுதலாம், என்ன வேணாலும் பேசலாம், சீமானவர்களுக்கு எதிராக என்ன செய்தியை வேணாலும் நம்ம வந்து வெளியிடலாம், எப்படி வேணாலும் தம்பனையில வைக்கலாம், ரொம்ப கொச்சையாக பேசலாம், அவருடைய குடும்பத்தை பேசலாம், கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை ரொம்ப தவறாக சித்தரித்து பேசலாம். அவங்க ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. என்ன செய்வாங்க? காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுப்பாங்க. நம்ம அரசு தானே, நம்முடைய மாநில அரசு, நம்முடைய திமுக அரசின் கீழ் இருக்கக்கூடிய காவல்துறை தானே, ஆளுங்கட்சியுடைய துணையோடு தானே நம்ம இதெல்லாம் செய்கிறோம், அதனால் நமக்கு எந்த சிக்கலும் வராது என்று தெனாவட்டில் திமிரில் இந்த வேலைகளை பார்த்தவர்களுக்கு நீதிமன்றத்துடைய உத்தரவு பெரிய ஒரு அதிர்ச்சியையும் நெருக்கடியையும் கொடுத்திருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் இது மாநில அரசை தாண்டி மத்திய அரசுக்கு சென்று விட்டது. இப்போ இந்த வழக்கையும் விசாரணை செய்ய வேண்டும். அந்த காணொலியெல்லாம் பார்க்குறப்போ அது வந்து அவ்வளவு கொச்சையாக கீழ்த்தரமாக இருக்கிறது. அது உறுதியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப நாளாவே நிறைய பேர் நம்மகிட்ட சொல்றது உண்டு, நாம் தமிழர் கட்சி குறித்து நிறைய பேர் ஆபாசமா அவதூறா இல்லாத செய்திகளை எல்லாம் உண்மை போன்று பச்சையாக பேசி வருகிறார்கள், அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுங்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை ஏன் அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது, சட்ட ரீதியான நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து அவர்களுடைய கருத்துக்களை வைத்து வந்தார்கள். இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறை தீவிரமான நடவடிக்கையில் இறங்கி இருக்கிறது. சும்மா ஏதோ ஒரு புகாரை கொடுத்தோம், நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தோம் என்று இல்லாமல் இதை ரொம்ப அறிவுபூர்வமாக இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள், இதில் வந்து நிறைய வெளியே எல்லோருக்கும் தெரியாத நிறைய சட்ட நுணுக்கங்கள் இருக்கும் இல்லையா, அந்த சட்ட நுணுக்கங்கள் எல்லாவற்றையும் தேடி போய் அறிந்து அதை ஆய்வு செய்து அந்த சட்ட நுணுக்கங்களை பயன்படுத்தி இந்த வழக்குகளை வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் பாசறை தொடுத்திருப்பது என்பது உண்மையிலேயே வழக்கறிஞர் பாசறையினுடைய நிர்வாகிகளுக்கு, வழக்கறிஞர்களுக்கு நம்ம உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியையும் வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் நம்ம வந்து தெரிவிக்க வேண்டும். ஏனென்றால் வழக்கறிஞர் பாசறையினுடைய வேலை என்பது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வேலை. அதுவும் திமுக அரசு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்த கடந்த 4 ஆண்டுகளாகவே இந்த என்னென்ன வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவதூறுகளை பரப்ப முடியுமோ எல்லா வகையிலும் பரப்பி வருகிறார்கள். அவர்களுடைய IT wing மூலமாக பரப்புகிறார்கள், இது போன்ற வலையொலிகளை வைத்து பரப்புகிறார்கள். அப்படி பல அவதூறு பரப்புரைகளை கொச்சையாக செய்து கொண்டிருந்தவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையினுடைய இந்த முன்னெடுப்பு மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன்னா இந்த வழக்கு குறித்த செய்தியை வந்து யாருமே திமுக ஐடி விங்கை சார்ந்தவர்கள் கூட பேசலை, இந்த வலையொலியை சார்ந்தவர்கள் கூட பேசலை. நம்ம இங்கே எங்கேயாவது காவல் நிலையத்தில் இவர்களுக்கு எதிராக புகார் கொடுத்தோம்னா அது குறித்து பேசுவார்கள். எங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, நாங்களே யாரு என்றெல்லாம் பேசுவார்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் ஆளுங்கட்சி ஒன்றும் செய்யாது என்று. இப்போ ஆளுங்கட்சியை தாண்டி இந்த வழக்கு சென்றிருக்கிறது இல்லையா, இனி கொஞ்சம் கவனமாகத்தான் பேசுவார்கள் என்று நம்ம வந்து பார்ப்போம். இல்லை நாங்கள் வந்து என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் இப்படி தான் நாங்கள் பேசுவோம், எங்களுக்கு ஆளுங்கட்சி துணை இருக்கிறது என்றால் நாம் தமிழர் கட்சி இதை விடப்போவதில்லை. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி இந்த விவகாரத்தில் தன்னுடைய சட்ட நடவடிக்கையை மிக தீவிரமாக அடுத்தடுத்து எடுத்துச் செல்ல தான் போகிறது. என்ன வேணாலும் பேசிடலாம், யார் வேணாலும் எது வேணாலும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசிடலாம், பேசிட்டு கடந்து சென்று விடலாம் என்கிற நிலை இனி இருக்காது. நாம் தமிழர் கட்சி இது போன்ற நபர்களுக்கு எதிராக ஆக்கப்பூர்வமான சட்ட நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட போகிறது என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு செய்தியாகத்தான் இந்த வழக்குகளினுடைய உத்தரவுகள் எல்லாம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது.